ஹே ஹாய் மக்களே, வணக்கம் and welcome to my channel Nandhu Krish Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டிஷ் என்னென்னா, பொதுவாகவே குழந்தைகளை காய்கறி சாப்பிட வைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுவும் பீட்ரூட் காய்னா சுத்தமாக தொடக்கூட மாட்டாங்க. ஆனால் பீட்ரூட்டில் இந்த மாதிரி நம்ம தோசை செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக வேணான்னே சொல்ல மாட்டாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ இந்த பீட்ரூட் தோசை எப்படி செய்யலான்றதை இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக காட்டும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பீட்ரூட் தோசை பண்ணுறதுக்கு நான் வந்து 2 கரண்டி அளவுக்கு வந்து நான் மாவு எடுத்திருக்கேன். இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் பொடி பொடியாக நறுக்குனா பீட்ரூட்டை வந்து நம்ம சேர்த்துக்கிறலாம். இது வந்து தோலை நல்லா சீவிட்டு நம்ம சேர்க்கணும். அடுத்ததாக இதில் 4 பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சியை வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்து இதில் பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகாயை நல்லா கீறிட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைக்குன்றனால ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்து நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கிறலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துடக்கூடாது, அளவாகவே சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்த இந்த மிக்ஸை நம்ம தோசை மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழையில வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அடுப்பில் தோசைக்கல் வச்சு கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து நல்லா ஃபுல்லாக வந்து எல்லா சைடுமே வந்து ஸ்ப்ளிட் ஆகிற அளவுக்கு நம்ம தொடச்சி எடுத்துக்கிறலாம். அப்போ தான் வந்து சூடு வந்து எல்லா பக்கமுமே போகும். இப்போ நம்ம இந்த மிக்ஸை வந்து ஒரு கரண்டி அளவு தோசைக்கல்லை ஊற்றி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நீங்கள் நெய்யோ இல்லை எண்ணெயோ வந்து சேர்த்துக்கிறலாம். நான் வந்து எண்ணெய் வந்து சுற்றி வந்து ஊற்றிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம சிம்மிலே வந்து வச்சு எடுத்தோம் அப்படின்னா பீட்ரூட் தோசை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக வந்து ரெடி ஆயிரும். இது வந்து நீங்கள் பெரியவங்களும் பீட்ரூட் சாப்பிடாதவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு கொடுத்து டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி டேஸ்ட் வந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயே சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிடுங்க. நன்றி மக்களே.